ஐயனே நான் வாத்துருவி எப்பாரு, நீ வரமளிப்ப உன் பாரு. மாயவா அவன் பேரை சொல்லி காசிட்டா அவர் பெற்ற பிள்ளை கூப்பிடியா. யாரு யாரு ஊரு பொதுமக்கள்? ஐயனே அவருக்கு ஈராறு ஆண்களையா, அவருக்கு இருபத்தோரு பெண்களையா. அப்பா ஒரு பெண் போன பக்கம் எல்லாம் அவர் பெத்து பேருக வேணும். ஏ ரஞ்சித்து ஐயனே நான் வாத்துறது எப்பாரு, நீ வரமளிப்ப உட்பாரு. அப்பா அவனுக்கு ராம மடக்குதையா, அவனுக்கு நானும் காதவழி. ஐயன் வேலையில இட்டார அவர் பேர் ஈராறுந்தா இருபத்தோரு ஓரகவா. நமக்காக நன்கொடை செய்த அருமை நல்ல உள்ளமும் தாய் உள்ளமும் தன்னமன் லட்சுமணன் பரதன் சத்துருக்கன் அனுமார் ஆஞ்சநேயர் கிருபையாலையும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் கொண்டடம் குடத்தடமனாக சென்றட சிறப்போங்கி பகவான் கிருபையால பல்லாண்டு பல்லாண்டு வாழக்கிறது ராமோ.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல,
ஆ
எலுமிச்சை மரம் ஒரு முந்நூறு பழம் இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த சபையில யாராவது வேண்டுதலை வைக்கணும், குழந்தை பாக்கி இல்லையா, நிச்சயம் பலிக்கும் வேண்டுதல் வைக்கலாம்.
ஆ ஆ
கல்யாண பாக்கி யாருக்காவது கல்யாணம் கை கூடலையா, நிச்சயம் சபையில வச்சு கும்பிட்டா நிச்சயம் அதை உடனே பலிக்கும்.
ஆ
ஏன்னா அது மகார்கிளி வைகுண்ட ஏகாதசி அல்லவா.
ஆமா.
இந்த புண்ணியமான நாளையில யார் யாரு என்னென்ன கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல எனக்கு வீடு வாங்கணும், நல்ல சொத்து சொகம் வாங்கணும், காடு வாங்கணும், நல்லபடியா பொன் பொருள் திரவியத்தோட வாழணும், என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி இந்த சபையில வந்து வச்சா அது நிச்சயம் பலிக்கும்.
ம் ஆ ஆ ஆ சரி. ஆ
இப்ப நிரஞ்சனமான சபை, பிரம்ம முகூர்த்தம், பகவான் நித்தியசூரியன் நடமாடு நேரம்.
ம் ஆமா.
இந்த நேரத்துல யார் வந்து வேண்டுதல் வச்சாலும் அப்படியே பணம் காலையில் கொடுப்பாங்க.
ஆ ஆ
இந்த சபையில வேண்டுதல் வைக்கிறதா தாராளமா வந்து வைக்கலாம், சரியா?
ம் ஆகு.
அதனால அவர்களும் நம்ம அருமை ஐயா குடும்பத்தார் அவர்களும் பதினாறு செல்வங்களை பெற்று, பதினாறு செல்வம் என்ன, புத்திரபாக்கியம், நல்ல செல்வங்கள், தன தானியம், நல்ல மண்ணு மன, நல்ல செல்வாக்கு, சரியா நிரஞ்சனமான ஒரு வாழ்க்கை தான்.
ஆ ஆ
பதினாறு செல்வம், பதினாறு செல்வம் ஐயா குடும்பத்துக்கு கொடுத்து பகவான் கிருபையால பல்லாண்டு பல்லாண்டு வாழ கடவுள். அதனால எல்லா நண்பர்களும் எங்கேயும் போயிட வேண்டாம். விணிஞ்சி பகவானுடைய வரப்பிரசாதமான அந்த ஒரு காமல ஐயன் கிருபையால எல்லாத்துக்கும் எலுமிச்சம்பழம் கும்பிட்டு கொடுப்பாங்க. எல்லா மக்களும் வாங்கி நாம வந்த அந்த புண்ணிய பலனை பெற்று ஐயா குடும்பத்துக்கெல்லாம் நிரஞ்சனமான ஒரு விஷயத்த வரத்தை வாங்கிட்டு போகணும். சரியா? கூத்து பார்த்தோம் போன வந்தா இருக்கக்கூடாது. விடிஞ்சு போகும்போது நிரப்ப நம்ம ஒரு வரம் வாங்கிட்டு போகணும். அதனால இப்ப யாரும் வேண்டுதல் வைக்கிற மாதிரி இருந்தா இந்த தாராளமா வரலாம் வாங்க. அம்மாடி, நான் யாரு, பேர் என்ன? ஏ இந்து அம்மா அடியா தனக்கு தங்க நான் சாயில் ஊடைய மங்க. அம்மா நான் சுபத்திர பாதி நானே. அம்மா அடியா தனக்கு தங்க சாயிலுடைய மங்க. தனக்கு தங்க சாயலுடைய மங்க. அம்மா நான் சுபத்திர என்ன அடி மாதி.
Hello, madam. Hi, madam. How are you? What's your name?
என்ன உங்க பாட்டிக்கு சோத்துக்கு இல்லையா?
No, I'm from America.
என்ன பேரிக்க பொறுக்கிறியா?
No, no, man. I'm from America.
ஓ அமெரிக்காவா?
Yes, my name is Olga.
என்னடி ஓலா ஓலாங்கிற பேரு?
My name is Olga.
என்னடி கொக்கு கோலா சொல்ற மாதிரி my name என்னன்னு சொல்றா?
My name is Olga.
என்ன இத்தனை பேர் இருக்கிறாங்களா, என்னடி பண்ண சொல்ற?
ஏ சிவா வாடா, உன்னை தான் கூப்பிடுறாங்க.
ஓய் ஓய் ஓய்.
உனக்கு அழைப்பு கொண்டு வா.
என்ன
Hi, hello man, Mister Siva.
Yes.
My name is Olga. You this no, not understanding.
எங்க அக்கா இந்த பொண்ணு
என்னமா பேர் ஓலுக்காவாம். ஏ அக்கா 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 ஓலுக்கா அக்கா அக்கா ஓலுக்கா அக்கா ஓலுக்கா அக்கா அக்கா ஒரு ஒரு டைம் ஓலுக்கா ஒரு time.
No, no, Mister Siva. Mister Siva, keep quiet your mouth, man.
ஏக்கா
What's your name?
எனக்கு ஜோதிடம் நிறைய இருக்குதுப்பா, ஆண்டை கொடுத்துக்கிறாரு.
So, uh, Puri Sol, Puri way, Puri way.
என்ன சொரியம்மா?
பூரி வேணுமா?
What is your name?
உங்க பேர் என்ன கேக்குறாங்க இந்த அம்மா.
ஓ, இந்த அம்மா என்ன
இந்த அம்மா வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
Yes. No, வெளிநாட்டிலிருந்து வந்திருக்குது அமெரிக்காவில்.
ஆடா அமெரிக்காவில இருந்து.
ஆ
My, uh, my native, America.
O O அந்த அம்மா அங்கிருந்து வந்துக்குதாம்மா.
என் பேரை கேக்குது இந்த அம்மா.
Ah, yes.
ஆமா.
என் பேரு சுபத்திரை.
Sutle!
சூத்திர இல்லம்மா, சுபத்திரை.
சூத்திரம் இல்ல கூதிரம் இல்ல சுபத்திரையா
This woman name is Sutle.
ஏய் சூத்திர இல்லடி, சுபத்திரை.
Sobutre.
ஆ சுபத்திரை, சோபத்திரை இல்லடி, சுபத்திரை.
Sutle.
So ஏய் சோப்பு தரலையே, அழுக்கு சோப்பு இல்லடி, சுபத்திரைன்னு சொல்லு.
Subhadrai சுபத்திரை.
Sutle.
ஏய் அடி பொன்னம்மா கூதி சுபத்திரையா.
சுபத்திரக்கார சோ சுபத்திரை. ம் ஆமா.
Oh, I see.
அப்புறம் இதெல்லாம் என்னது?
Not I. I want to learn to Tamil.
என்னம்மா
I le- I want to le- learning Tamil. Tamil language learn பண்ண வந்திருக்குது.
தமிழ்ல கத்துக்கிறது அந்த அம்மா.
ஓ, தமிழ் கத்து கொண்டுக்கிறியா?
Yes, yes, yes.
அமெரிக்காவில இருந்து பாப்பா நம்ம தமிழ்நாட்டுல இப்படி நம்மளுடைய பாரம்பரிய மொழி கத்துக்கணும்.
Yes, yes.
சரி சரி, கத்து கொடுக்குறம்மா.
ஆஹா.
ஆ அப்புறம் என்ன என்ன பண்ணுன்னு கேக்குறியா?
என்ன பண்ணும்?
முதல்ல என்னடி சொல்றது?
முதல்ல ஊம்பு. ஓம் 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 ஓம்.
முத முத இரு.
ஏமா
பிள்ளையார் சுழி என்ன தெரியுமா?
என்ன பண்ணும்?
பிள்ளையார் சுழி.
பெலாசொலே.
பிள்ளையார் சொல்லடி, பிள்ளையார் சுழி.
பெலாசொலே.
ஓ அப்பா, பெலா சொல்லி அம்மா எங்க ஏடி எப்படி தமிழ் கத்துக்குவ?
ஏமா அம்மா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏ பிள்ளையார் பிள்ளையார் சுழி.
ஏய்
ஓய் ஓய். சரி, பிள்ளையார் சொல்லுடி, பெலா சொல்லுடி இல்லடி.
எந்த கரவா கொஞ்சம் அனுப்பு.
பிள்ளையார் சொல்லி
சரி, இதை போகட்டும்.
ஆ சரி.
அப்புறம் அமெரிக்காவில இருந்து வந்திருக்கிற, எங்க பாரம்பரியம் எல்லாம் கத்துக்க.
Yes. Ah,
ஏன் இது புடவை கட்டிட்டு வரலாம்ல?
it is not my my, my uh, uh, this American culture.
இந்த அம்மாவுக்கு இது கட்டுறதுல விருப்பம் இல்லையாம்மா.
Sir, what's your parents' name?
உங்க அப்பா அம்மாருன்னு கேக்குறாங்க.
எங்க அப்பா அம்மா பேர
Yes.
ஆ
சொல்றவா?
Ah.
புடவை.
அடுத்த மாதிரி
அம்மா அந்த பருகிறது ஏகத்திலே.
அடியேன பெண்ணாக ஜெனித்தனம்மா அம்மா தோழிமாரே. அம்மா நம் பிருந்தாவன் அந்தரித்து அம்மா ஜெயந்திரடி பன்மதியோ உனக்கு எங்கிடப்பா. அம்மா நான் பெண்ண நல்ல அம்மா நான்
Yes, madam.
அம்மாடி, என் தாய் தந்தை யாரு?
Yes. சொல்லு. உங்க அப்பா அம்மா சொல்லுங்க.
ம் கப்பம்மா இல்ல கப்பம்மா அடி அப்பம்மா.
அப்பா அம்மா
அதாவது பருத்துவாச மகரிஷி அழகான புத்திரகாவேசி ஏக செய்ய நாங்க இரண்டு பெண் குழந்தை பிறந்தோம்.
செய்ய. ஓஹோ.
யாரா?
ஆர்
என் அக்கா பான்மதி.
அக்காவாகிய பான்கோதி
ஏ பான்மதிடி,
பான்கோதி
இருக்கிறதுக்கு ஒண்ணு வழி தெரியல, அத்தோடு தான் என்னடி ஆவறது?
பான்மதி
ஏய் பான் மிதிலடி பான்மதி.
பான்மதி.
ஆமா, இந்த சுபத்திரை.
ஆ சோத்லே பான்மதி சோத்ரே ரெண்டு உமன் பிறந்தது.
ஏ சுபத்திரை, ஆ பான்மதி சுபத்திரத்தை விடு. ரெண்டு ஊமையில் நல்லா வாய் பேசும்.
உமன் உமன் பெண் பெண் எங் லாங்குவேஜ்ல உமன்.
ஆ ரெண்டு பெண்ணு. ஆ சரி இருக்கட்டும்.
ம்
அப்படி இரண்டு பெண் குழந்தை பிறக்க வைத்து காணத்திலே பிறக்க வைத்த மகரிஷி தவ வலிமையால பிறக்க வைத்தார்.
பிறகு சரி.
வளர்க்கிற தாய் வேணுமல்ல, பசுமாடு வேணுமல்லவா?
ஓகே
யோசித்தார். ஞானத்தால் பார்த்தா ஆயப்பாடி பொற்பிடமாய் எழுந்து ஆண்டு வரக்கூடிய கண்ணன் பலராமன்.
ஓகே. ஓஹோ.
என் அக்கா பான்மதிய எங்கள் அண்ணன் பலராமர் ஏவது வளர்த்தினார்.
சரி.
என்னை கணவர் மாத்த வளர்த்தி வார்வு செய்து நான் யாரை மாலையிட்டவள்.
ஓகே. கல்யாணம் மேரேஜ்
கல்யாணம் என்ன பேரேச்சி?
மேரேஜ்
ஏட்டி பேரேச்சி அங்க கோழி பக்கத்துல பேரேச்சலா?
oh marriage husband name.
ஆமா மேரேஜ். ம்
ம்
அம்மா நம்ம அலத்தாதே அடி அம்மா நம்ம முடித்து அடியே நாங்க அர்ஜுனே அம்மா மாலையிட்டு அம்மனை திருமண அம்மா நாங்க அர்ஜுனே அம்மா மாலையிட்டு
அந்த கரண்ட் போய் ஒரு முக்கால் மணி நேரத்தை வீண் பண்ணி போச்சு.
அம்மா அடி மாலையிட்டு பண்ணதம்மா.
Hey, hey, my sister, my Tangchi.
உங்க தங்கச்சிய ஆரம்பத்த முண்டைய உங்க ஆயா வயசுல இருக்கிற உனக்கு தங்கச்சி வேற.
Yes, my sister. Yes, younger sister.
ஐயோ sister.
Uh, what's your husband name?
அம்மாடி, என் கணவர் யாரு?
Hmm.
குருகுலத்து மன்னனாகப்பட்டவர்.
Hmm.
ஆளால் அழகுமன்னனை மனமுடித்தேன்.
Analakaman.
உண்மைதான்.
Our pair.
தீர்த்த யாத்திரை சென்று வருகும் பொழுது அவர் மேல் ஆசை செய்ய நான் அவர் மேல் ஆசையிட்டு, ஆமா, அப்படி அர்ஜுன மன்னனை மாலையிட்டிருந்தாலும் அம்மா
Mm-hmm. Ah, சரி. Love pandu. Ah. Uh-huh. Mali. This, what is this?
தாலி தாலிமா
This is, oh my, oh yellow thread.
மன்னவர் கட்டின தாலி.
Thali thread.
திருநீட்டில் உள்ள தாலி கட்டினாரு.
No, thread, thread.
ஓ, தாலிக்கு பேரா?
Yes, கயிறு, கயிறு சொல்வார்.
கயிறு கயிறு தாம்மா.
Language thread.
Ah
Yellow thread மஞ்சள் கயிறு.
அதாம்மா ஐயா.
அது கட்டுது.
ஆமா, பின்ன
எங்க நாட்டில் அது கட்டுறதில்ல.
என்ன பண்றாங்க?
மோதிரம் போடுது.
ஆ ரிங்கு போடுது.
ரிங் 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 போடுது. குடும்பம் நடத்துது.
சரி,
பிடிக்கலைன்னா உடனே தயவு செய்து அடுத்த புருஷன் தேடுது.
பராய அடுத்த புருஷன். ஐயோ தாத்தா சார்ஜ் மூஞ்சி போய் தாத்தா, பேட்டரி எப்படி தாத்தா? அடாடாடா கடவுளே,
Hey, hey man, எங்க லைட் அடிக்கிறே? லைட் அடிக்கிறே?
ஏப்பா அப்படி லைட்டு போட்டு பிடிக்கிறியே?
Bloody nonsense.
ரெண்டு மணி நேரமா எரியுது பேட்டரி. பேட்டரி எரிக்க மாட்டேன் நீ.
ஹேண்ட்மா அப்படி மோதிரம் போட்டு கல்யாணம் பண்ணி அவன் பிடிக்கலனா அடுத்தவன், அடுத்தவன் பிடிக்கலனா அடுத்தவன், அப்படி பத்து பதினஞ்சு மேரேஜ் பண்ணுது.
சரி ஆகட்டும். ஒரே அடி அமெரிக்கா ஓடி போயிரு. இந்த கலாச்சாரம்.
நீங்க எத்தனை கல்யாணம் பண்ணுது?
ஏய், ஒருத்திக்கு ஒரு புருஷாண்டி.
ஆகட்டும், very good, very good, very good,
கல்லாட்டாலும் கடமை, புல்லாட்டாலும் புருஷன். நல்லவனா கெட்டவனா அவனோட வாழ்வு தான் ஒரு பெண்ணுக்கு கலாச்சாரம்.
very good.
உங்க கலாச்சாரங்க வேண்டாம், மூடிட்டு போ.
Okay.
ஏய் வாயப்படு. அப்படி இருந்தாலும் அம்மா, ஏழு எட்டு நாட்களே என்னுடைய கணவர் வீடு வரல, பத்து எட்டு நாட்களா பாவையார் வீடு வரல.
இருந்தாலும் அஹை, your husband,
அந்த பாலா போன மனுஷன் எங்க போனாரோ என்ன ஆனாரோ?
oh, he's not come.
ஏண்டி நான் ஒரு நாள் சொல்லுமா இருக்கிறேன், ஒரு கெழுடு கட்டுமா இருக்கிறேன்னா
He's not come.
கம்மா வந்து குழாயாது என்னடா பேசுற கம்ம குழாய்.
அவர் வரல.
அதனால இன்னைக்கு எட்டாம் சேர்த்துக்களை ஏழு வச்சு பண்ணாடிங்க, பத்தாம் சேர்த்துக்கெல்லாம் படிப்பு வச்சு பண்ணாடிங்க, அரவணை கதை இழுத்து மூடுங்க.
ஆஹா, yes,
அந்த பாலா போன மனுஷன் பத்து நாளா வரா புருஷனுக்கு வந்துட்டா சரியான ஒரு பாடம் கற்பிக்கணும்.
it's okay. Okay, okay, okay.
அதனால அமெரிக்கா பாத்து வைக்காத கத்தி குழாய் விட்டுற மனுஷன். ஏய் என்னடி ஆடி கொடா அப்படி.
கேளுங்கள் சபையோர்களே.
இப்ப.